நாற்பத்தி ஆறு வருஷம் கழிச்சு ஒரு சிறப்பான தரமான சம்பவம் நடக்க போறதா நாங்க ஒரு நியூஸ் கேள்விப்பட்டோம் சோ அது உண்மையா எங்களுக்கு தெரியல பட் உண்மையா இருந்தா நல்லா இருக்கும் நாங்க நினைக்கிறோம் அது உண்மையா சார் தரமான சம்பவம் அப்படிங்கிறதுல தான் ஆபத்தே இருக்கு அங்கதான் சொல்லணும் தரம் எப்படி இருக்கு நடக்கிறதுக்கு முன்னாடியே சம்பவம் தரமா இருக்குன்னா எப்படி திடீர்னு தர தரன்னு எழுத்துருவாங்க அதனால படம் செஞ்சுட்டு காட்டும் இது இணைஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு நாங்க விரும்பி இருந்தோம் ஏன்னா ஒரு பிஸ்கெட்டை பிடிச்சு ரெண்டு பேரும் கொடுத்துட்டு ஆளுக்கு ஒரு பிஸ்கட் வேணும்னு ஆசைப்பட்டோம் அதை வாங்கி நல்லா சாப்பிட்டோம் இப்போ மறுபடியும் யாரோ பிஸ்கட் போதும்ன்ற சந்தோஷம் எங்களுக்கு இருக்கு ஸோ வி வில் கம் டுகெதர் எங்களுக்குள்ள போட்டி வந்து நீங்க ஏற்படுத்துனதுதான் எங்களுக்கு அது போட்டியே கிடையாது சான்ஸ் கிடைச்சதே பெரிய விஷயம் எங்களுக்கு அப்பவே முடிவுட்டா ரெண்டு பேரும் இப்படிதான் இருக்கணும் முன்னுதாரணமா இருக்கணும்னு அப்படியே தான் அவர் இருக்காரு அப்படியே தான் நானும் இவங்க சேர்றாங்கிறது வந்து பிசினஸ் வைஸ் அது பெரிய ஆச்சரியமா இருக்கலாமே தவிர எங்களுக்கு இதுக்கு எப்போ நடக்க வேண்டியது இப்போது நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு